ஆண் பெண் உறவில் உள்ள ஈகோவும் ஓரினச்சேர்க்கைக்கு காரணமாக இருக்கிறது. அதாவது யாராவது ஒருத்தர் ஆதிக்கம் செலுத்தணும், அதுக்கு கட்டுப்பாட்டு உள்ள ஒரு ஆண் பெண் உறவு கூட மரியாதைக்கு உட்பட்டது. யார் அதில் ஆதிக்கம் செலுத்துகிறாங்களோ அவங்கள அவங்கக்கிட்ட பணிவாக நடந்துக்கணும் இன்னொருத்தர். இப்போ வந்து தற்போதுள்ள உலகம் ஆணாதிக்கம் நிறைந்தது. ஆண்கள் ஆண்கள் தான் இந்த இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கைக்கு தலைவர்கள். அப்போ ஆண்களுக்கு பெண்கள் கட்டுப்பட வேண்டும். ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துபவர்களாக ஆண்கள் இருக்க வேண்டும் தான், அதுதான் சரி. அப்போ பெண்கள் வந்து இப்போ ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். வயசு வேறுபாடெல்லாம் ஆண்கள் பெண்களுக்கு இடையே கிடையாது. எத்தனை வயசு குறைவாக, அப்போ எந்த சின்ன பையனாக இருந்தாலும் அந்த பையன்கிட்ட ஒரு பெண் வந்து பணிவாக தான் நடந்துக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் இது ஒரு செயற்கையான விதிமுறை, இயற்கைக்கு முரணான விதிமுறை. ஆனால் இயற்கை விதிமுறைப்படி பெண்கள் தான் மனித வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்துவார்கள். பெண்களிடம் ஆண்கள் பணிந்து தான் போக வேண்டும். எத்தனை வயசு சிறிய பெண்ணாக இருந்தாலும் ஒரு வந்து வயசு அதிகமான ஒரு ஆண் வந்து சிறிய பெண்ணாக இருந்தாலும் வாங்க போங்க அப்படின்னு பணிவாக தான் பேசணும். அது வந்து இயற்கை விதிமுறை. ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயற்கையானது, செயற்கை விதிமுறைகளோடு இயங்கக்கூடியது. இங்கே வந்து ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். இந்த மனித இயந்திர அறிவியல் உலக மனித வாழ்க்கைக்கு ஆண்கள் தான் தலைவர்கள். அப்படி இருக்கும்போது ஆண்களிடம் பெண்கள் வந்து பணிந்து தான் போக வேண்டும். ஆனால் இங்கே அந்த மாதிரியான விழிப்புணர்வு எதுவுமே இல்லாமல் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களும் பெண்களும் போட்டி போடுறாங்க, தொழிலில் போட்டி போடுறாங்க. இந்த மாதிரி போட்டி போடுறதுனால அந்த ஈகோங்கிறது நீயா நானா யார் பெரியவர்னு பார்த்துடலாம் அப்படிங்கிற அந்த போட்டியை ஆண்கள் வந்து ஆதிக்கம் செலுத்துவதற்கு பதிலாக அடிமைப்படுத்த பார்க்கிறார்கள் பெண்களை. அப்போ பெண்களும் பதிலுக்கு அடிமை, அதுக்கு எதிராக போரிடு போராடுகிறார்கள் போரிடுகிறார்கள், புரட்சி செய்கிறார்கள்னு வச்சுக்கோங்க, போராட்டம் நடத்துகிறார்கள். ஆண்களின் அடிமைத்தனத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துகிறார்கள். பெண்கள் வந்து ஆண்களுக்கு ஆண்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விழிப்புணர்வு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில இல்லை. ஒருவர் ஒருவர் சமத்துவம் என்கிற பொருளில் ஒருவரை ஒருவர் வாடா போடான்னு பேசிக்கிறாங்க. ஆக இந்த இதெல்லாமே வந்து நீ நீயா நானா அந்த ஈகோ பிரச்சனை தான் இதுக்கு அடிப்படையாக காரணமாக இருக்குது. அது வந்து சமத்துவம் கிடையாது. நீயா நானா வாடா போடா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது வந்து நம்ம ஏதோ சமத்துவம் நல்ல முன்னேற்றம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே தவிர, ஆனால் இது வந்து ஒரு நல்ல ஒரு உறவுக்கு வழிவகுக்காது. யார் ஆண்களை பார்த்து பெண்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாங்க போங்கன்னு தான் பேசணும். ஆண்களிடம் பெண்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த உறவில் வந்து ஒரு நல்ல, அப்போ பெண்களை வந்து ஆண்களை வாங்க போங்கன்னு பேசும்போது அந்த மதிப்பை, அந்த உயர்வு நிலையை ஆண் அதற்கு பொருத்தமாகவும் அந்த மதிய மரியாதையை ஆண்கள் கா காப்பாற்றுற மாதிரியும் அவனுடைய செயல்பாடு இருக்க வேண்டும். இப்படி ஒரு முறைப்படுத்தப்பட்ட அந்த ஆணாதிக்கத்தையும் ஒரு முறைப்ப அதுலேயும் ஒரு முறை இருக்குது. அந்த முறை அந்த முறையோடு வாழ்ந்திருக்க வேண்டும். அப்படிலாம் இல்லாமல் நம்ம எப்படி வாழணுங்கிறது நமக்கு தெரியவே இல்லை. சும்மா ஏனதானு வாழ்ந்துட்டுருக்கோம். ஒருத்தர் ஒருத்தர் வாடா போடாங்கிறது. இப்போ கடந்த காலத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த நடைமுறை இருந்திருக்கு. பெண்கள் வந்து ஆண்களோட பேரே சொல்ல மாட்டாங்க, கணவனின் பேரே சொல்ல மாட்டாங்க. பெண்கள் வந்து கணவன் மனைவி கணவனை வாங்க போங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய அடிமைத்தனம் கலந்துருந்தது. அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல. ஒரு கணவனை நிமிர்ந்து கூட பார்க்க மாட்டாங்க. அது வந்து அடிமைத்தனம்.
அது அதை அதனால் அந்த அடிமைத்தனத்தை நம்ம ஏற்றுக்க முடியல. அதே நேரத்தில் இப்போ இருக்கிறது வந்து இதை வந்து இதில் அடிமைத்தனம் இல்லை, ஆனால் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, நீயா நானான்னு சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் அந்த வாங்க போங்க அப்படிங்கிறது பெண்கள் வந்து ஆண்களை வாங்க போங்கன்னு கூப்பிடணும், அது தேவை. அதை புரிஞ்சு அப்போ தான் அந்த ஆண் பெண் உறவு நல்லாயிருக்கும். வாடா போடான்னு ஒருத்தர் ஒருத்தர் வாடா போடாங்கிறது, ஆண்களும் பெண்களும் தொழிலில் போட்டி போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து அந்த ஈகோ பிரச்சனை தான் கடைசியில் இந்த மாதிரியான விளைவுகள் ஓ ஓரினச்சேர்க்கைக்கு வருது. நான் வந்து ஒரு பெண்ணை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஒரு காம இன்பத்தை பெறுவதற்காக நான் எதற்காக பெண்ணை சார்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்ணிடம் நான் பணிந்து போக எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு காமத்திற்காக நான் பெண்ணிடம் பணி பணிந்து போவதா, பெண்ணிடம் இறங்கி போவதா, பெண்ணை சார்ந்திருப்பதா, பெண்ணை சார்ந்திருக்க எனக்கு விருப்பமில்லை, ஒரு ஆணை சார்ந்திருப்பதற்கு எனக்கு விருப்பமில்லை என்று பெண் நினைக்கும் பொழுது அவ அவள் ஓரினச்சேர்க்கையை தேர்ந்தெடுக்கிறாள். இந்த ஈகோ தான் கடைசியில் என்னது, ஆண் பெண் உறவில் உள்ள இந்த வன்முறை இருக்குல்ல, ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகிற ஆணின் முயற்சி, ஆணை அடிமைப்படுத்துகிற பெண்ணின் முயற்சி. அப்போ இதில் வந்து இருவரும் ஒருவர் ஒருவர் புறக்கணிப்பது தான் தீர்வு என ஓரினச்சேர்க்கையை தீர்மானி தேர்ந்தெடுக்கிறார்கள். அதுதான் வந்து தனது சுயமரியாதையை பாதுகாக்கும். ஒரு ஆணிடம் தனது சுயமரியாதையை விட்டு கொடுத்து விடக்கூடாது, ஒரு ஆணிடம் அடிமையாகி விடக்கூடாது, அல்லது தனது அடிமைத்தனத்துக்கு ஒத்துழைக்காத ஒரு ஆணிற்கு அவனுடைய காம காம இன்பத்தை பூர்த்தி செய்வதற்காக ஒத்துழைப்பு எதையும் தந்துவிடக்கூடாது என ஒரு பெண்ணும், அதுபோல் தனது அடிமைத்தனத்தை தனது ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்ளாத ஒரு பெண்ணிட பெண்ணிற்கு தன் த பெண்ணை வந்து ஒரு காமத்திற்காக சார்ந்து விடக்கூடாது, இப்போ அவளை சார்ந்திருந்து சார்ந்து வாழ்ந்து விடக்கூடாது என ஒரு ஆணும் ஓரினச்சேர்க்கையை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதனால் இது வந்து ஒரு ஈகோ பிரச்சனை தான். ஓக ஓரினச்சேர்க்கை என்பது ஒரு ஈகோ பிரச்சனையாகவும் இருக்கிறது. இங்கே வந்து ஒரு முறை நிறைய விஷயங்களில் முறைப்ப கல்வியாக ப பள்ளிக்கூடத்தை ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் படிக்கணும். படிப்புங்கிறது பிற்பாடு அவங்க தொழில் செய்வதற்கான ஒரு ஆரம்ப காலகட்ட நடைமுறை. தொழிலில் ஒரு ஆண்களும் ஆண்களும் தான் போட்டி போடணும், பெண்களும் பெண்களும் தான் போட்டி போடணும். இங்கே ஆண்களும் பெண்களும் போட்டி போடுவதற்கு இந்த கோ எஜுகேஷன் வழிவகுக்குது. தொழில் என்பது நாளைக்கு அவங்க தொழில் தான் பண்ண போகிறாங்க, படித்து முடித்து தொழில் தான் பண்ண போகிறாங்க. அப்படின்னா ஒரு தொழிலில் வந்து ஆண்களும் ஆண்களுக்கிடையே தான் போட்டி போடணும், பெண்கள் பெண்களுக்கிடையே தான் போட்டி போடணும். அப்போ நீ என்ன பண்ணணும், படிப்பை கூட தனித்தனியாக தான் படிக்கணும். பள்ளிக்கூடத்தில் கூட ஆண்கள் தனியாக படிக்கணும், பெண்கள் தனியாக படிக்கணும். அப்போ தான் இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு இடையே நீயா நானாங்கிற போட்டியே வராது. கல்வி முறையில் இருக்கிற குழப்பம், தொழில் முறைகளில் இருக்கிற குழப்பம், ஆணும் பெண்ணும் சேர்ந்து கல்வி கற்பது, ஆணும் பெண்ணும் சேர்ந்து தொழில் செய்வது, இந்த நடைமுறை தான் இந்த நீயா நானா என்கிற ஈகோ பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ விளையாட்டுன்னு வரும்போது ஏன் ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக விளையாடுறாங்க? அதுவும் சேர்ந்து விளையாட வேண்டியதுதானே. ஒரு ஃபுட்பால் அப்படின்னா ஆண்கள் ஆண்களும் பெண்கள் சேர்ந்து போட்டி போட வேண்டியதுதானே. ஃபுட்பால் மேட்சாக இருக்கட்டும், கிரிக்கெட் மேட்சாச்சு, அது மட்டும் தனித்தனியாக விளையாடுறீங்க, அது மட்டும் தெரியுதில்ல. அது போல தான் தொழிலும், ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக தொழில் செய்யுங்க.
ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக பள்ளி படிப்பை க கல்வி கற்றுக்கணும். ஏன்னா ஆண் வேறு பெண் வேறு. அப்போ ஆணும் பெண்ணும் போட்டி போடுறதே ரொம்ப தப்பான குழப்பமான நடைமுறை. அந்த குழப்பம்தான் நீயா நானாங்கிற அந்த ஈகோ பிரச்சனைக்கு காரணமாகுது. பிற்பாடு அது குடும்ப வாழ்க்கையை பதம் அது சீரழித்து விடுகிறது. அது ஓரின சேர்க்கையாளர் உருவாவதற்கு இந்த குழப்பமான கல்வி முறை, குழப்பமான தொழில் செய்கிற முறை, ஆணும் பெண்ணும் சேர்ந்து கல்வி கற்பது, ஆணும் பெண்ணும் சேர்ந்து தொழில் செய்கிற குழப்பமான நடைமுறை ஆண் பெண் இருவருக்கும் இடையே போட்டியையும் ஏற்படுத்தி நீயா நானா என்கிற ஈகோவையும் ஏற்படுத்தி அதன் ஒரு பக்க விளைவுகளில் ஒன்று தான் இந்த ஓரின சேர்க்கை என்பது காரணமாக இருக்குது.